நீங்க ஃபீல் பண்றீங்க.
ஹாய் காய்ஸ், மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இடித்த முருங்கைக்கீரை சூப்பு தான் இப்போ வைக்க போகிறோம். ஸோ இப்போ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இது ரொம்ப பிக் வீடியோ கிடையாது, நம்ம எப்போவுமே போடுற மாதிரி வீடியோ கிடையாது, ஒரு ஷார்ட் வீடியோ தான். ஸோ ஒரு 20 or 25 மினிட்ஸில் இது முடிஞ்சிடும். சூப்புன்றது சீக்கிரமாக நமக்கு முடிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைக் போடாமல் நீங்கள் லைவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா லைக் மட்டும் போட்டுட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னென்ன போடுறதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடித்த முருங்கைக்கீரை சூப் தான் பண்ண போகிறோம். நம்ம முருங்கைக்கீரையை வந்து நல்லா இதில் இடித்து தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா கம்பல்சரி லைக் மட்டும் போட்டு பாருங்க. எதனால சொல்கிறேன்னாக்கா நீங்கள் லைக் போட்டால் தான் நான் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை எங்கேஜ்டாக இருக்கா, இல்லை விசிபிளாக தெரியுதா அப்படின்றத வந்து நானும் வந்து கொஞ்சம் நாலேஜ் இது பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி பிடிக்கும், எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்ற எனக்கும் கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து உங்களை வந்து லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ லைக் போடாதவங்க லைக் போட்டுட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து உரல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உரலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிளகு சீரகம்லாம் உரலில் தான் போட்டு இடித்து நம்ம வந்து சூப் வைக்க போகிறோம். ஸோ இப்போ எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாங்களா?
ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ உங்ககிட்ட காட்டுறேன். நான் மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்கீரை சாம்பார் தான் நம்ம பண்ணியிருந்தோம். அப்போவே வந்து கொஞ்சம் ப்ரிப்பேராக எடுத்து வச்சாச்சு. ஸோ சூப்பு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ சூப்பு சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுட்டோம். ஸோ நல்லா ஒரு 2 புடி அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி முருங்கைக்கீரையை எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த மாதிரி நான் பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ தெரியுதுங்களா? ஸோ இந்த அளவு நான் முருங்கைக்கீரை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை தான், வெங்காயம் 1-2 கட் பண்ணி போடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் தான் இப்போ கட் பண்ணி போட்டு சூப் வைக்க போகிறோம். ஸோ சின்ன வெங்காயத்தை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி அலசி தான் எடுத்து வச்சுருக்கோம். திருப்பி இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி அலசிக்கலாம் நம்ம பண்ணும் போது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை எல்லாமே எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் சைட் பை சைடாக. அந்த வேலையை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் வந்து ஒரு கொஞ்சமான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஸோ இந்த அளவு மட்டும் போதும், இதுவே நிறைய வரும். ஸோ இதை மட்டும் தோல் எல்லாமே வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து அந்த உரலில் போட்டு இடித்து தான் நம்ம வந்து இப்போ சூப் வைக்க போகிறோம். ஸோ இன்னும் நம்ம வீடியோக்கு யாராவது லைக் போடாமல் இருந்தால் லைக் போட்டு வீடியோ பாருங்கள். குக்கிங் ரிலேட்டடாக ஏதாவது மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதை தவிர்த்து நம்ம வேறு எந்த ஒரு ரிப்ளைவும் நம்ம இதில் வந்து வேறு எதுவும் பேசுறதுக்கு நமக்கு எதுவும் கிடையாது. ஸோ குக்கிங் பற்றி தானே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அது ரிலேட்டடாக ஏதாச்சும் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்பல்சரி கேட்கலாம். நான் உங்களுக்கு அதுக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேறு மாதிரி ஏதாவது ரிப்ளை பண்ணுறீங்க அந்த மாதிரின்னா அது நம்ம கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிடுவேன். குக்கிங் இதில் என்ன இருக்குது தப்பாக நம்ம பேசுறதுக்கு? குக்கிங் ரிலேட்டடாக தான் நம்ம இப்போ வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம வேறு மாதிரி வீடியோ எதுவும் போடல இல்லையா? குக்கிங் சம்மந்தமான குக்கிங் சம்மந்தப்பட்ட மட்டும் கேளுங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னாக்கா சின்ன வெங்காயத்தை வந்து தண்ணியில் கூட நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப தோல் வந்து அதில் ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக எடுக்க முடியாது.
ஸோ அதனால தான் நான் அதில் போடலை. சரி ஓகே, நம்ம அப்படியே கையில் எடுத்துக்கலான்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தண்ணியில் போட்டு எனக்கு எடுக்கிறதுக்கு. அதனால நான் மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த மாதிரியே நான் கையிலே சுரண்டி எடுத்துருவேன். ஸோ அப்படியே அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து அலசிட்டு நான் தாளிக்கும் போது எல்லாத்தையும் கட் பண்ணி அது கூட போட்டுப்பேன். ஒருத்தொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஃபஸ்ட்டு தக்காளி வெங்காயத்தை தண்ணியில் போட்டு தான் அப்புறம் எடுத்து கட் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அது பழகலை, நான் இப்படியே பழகிட்டேன். அதனால் வந்து நான் இப்படியே செஞ்சுக்கிறேன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னாக்கா லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லா வீட்லேயும் இன்றைக்கி என்ன சமையல், என்ன சமைச்சாங்க, என்ன சமைச்சு கொடுத்தாங்க, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ வந்து எப்படி சொல்கிறது, என்ன குக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிங்க, ப்ரிப்பரேஷன், லஞ்சு ப்ரிப்பரேஷன். எல்லோரும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களா? நான் காலையிலேருந்து இன்னும் சாப்பிடலங்க, ஏன்னா எனக்கு பசிக்கவே இல்லை. சரி ஓகே, முருங்கை சூப் குடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுனால வந்து முருங்கைக்கீரை சூப் செய்கிறேன். இது ஃபஸ்ட் டைம் தான் நான் செய்கிறேன். ஆக்சுவலி வந்து இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கும்போது அம்மா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு எப்போ மேரேஜ் ஆச்சோ அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்கிறதில்ல. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அம்மா வீட்டுக்கு போகும்போது அடிக்கடிக்கு முருங்கைக்கீரை சூப் கேட்பேன். ஆனால் வந்து முருங்கைக்கீரை பொரியல் மட்டும் சாப்பிட மாட்டேன். அது எனக்கு பிடிக்காதுன்றதாலே வந்து சாப்பிடாமே இருந்தேன். இப்போ அப்படி இல்லை, சாப்பிட்டே ஆகணுன்றதுனால வந்து சரி ஓகே மருந்து மாதிரி சாப்பிட்டுடலாம் அப்படின்றதுக்காக வந்து எல்லாமே சாப்பிட்டுருக்கோம். ஆனால் முருங்கைக்கீரை சூப் மட்டும் பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம எல்லாம் மிளகு சீரகம் எல்லாமே நம்ம அதில் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து ஒரு ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே நமக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதை மட்டும் நான் விரும்பி சாப்பிடுவேன். ஒரு லைக் தான் போட்டிருக்கீங்க. இன்னும் யாரும் நம்ம வீடியோஸை விசிபிளாக பார்க்கலைங்களா? இல்லை யாராவது வந்து லைவ்ல ஜாயின் பண்ணலையா? ஏன் ஒரு லைக் மட்டும் வந்திருக்கு நமக்கு? எப்பவுமே எங்கேஜ்டாக இருப்பீங்களே, எப்போ லைவ் போட்டாலுமே. மார்னிங்கே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு 2 o'clock something நான் வருவேன் லைவ்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் தூங்கிட்டீங்களா? ஓகே, தூங்கினாலும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ அப்புறம் வந்து உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் வியூ ஆகும். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூக்கம் கம்பல்சரி முக்கியம்.
ஸோ நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதாவது வந்து இந்த பூண்டுல வந்து நம்ம ஒரு தொக்கு மாதிரி பண்ணுவோம், ஊறுகாய் மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு. நான் இன்னைக்கு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் நான் அந்த டிஷ் தான் நான் பண்ண போகிறேன். அது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சரி ஓகே, நம்ம ஈவினிங்கே அதை செஞ்சிடலான்றதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஈவினிங் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை பண்ணி காட்டுறேன். கந்தசுவாமி பார்த்துட்டு இருக்காங்கன்னு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலை. சாரி, எனக்கு அது புரியல. நீங்கள் சொல்கிற மீனிங்கே வந்து எனக்கு சுத்தமாக புரியலை. எனக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னு இந்த மாதிரி செஞ்சு ஓகே, நீங்கள் ஏதோ சொல்லியிருக்கீங்க. ஓகே, நான் அதை சீக்கிரமாக முடிச்சிடுறேன், ரொம்ப நேரம் இது இழுக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் தண்ணி வச்சிடலாம். நீங்கள் அதுதான் சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. ஓகே, இப்போ நான் வந்து இதை இந்த மாதிரி நான் பால் காசுற பாத்திரத்துல தான் நான் வைப்பேன். ஸோ நம்மகிட்ட ரெண்டு இருக்கு அது இதே மாதிரி. ஸோ அதனால நம்ம இந்த பாத்திரத்துலேயே நம்ம வச்சுக்கலாம். ஸோ தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து ஒரு சொம் முக்கால் சொம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ முழுசா ஒரு சொம்பு அளவுக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை இதில் போட்டுக்கோங்க.
ஒன்று ஒன்றா நசுக்கி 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 நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி சூடாயிடுச்சு, தெரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுவை சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை லீஃபை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதை எப்படி சேர்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை இதில் கொஞ்சம் இடிச்சுக்கோங்க லைட்டாக. ஒரு நசுக்கு நசுக்கிட்டு அப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து வெங்காயத்தில் அது நல்லா நமக்கு ஊறும். இதை நல்லா இப்படி அழுத்தி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு இடி இடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேது ஹாய் ப்ரோ, ஹாய், வணக்கம், வாங்க. இதான் நம்ம வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிட்டு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே இனி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல ஷோ ஆகும், சரிங்களா? ஸோ இங்கே இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு என்னால் வந்திருக்க முடியாது. Vishwitha hi sister, hi, how are you, எப்படி இருக்கீங்க? ஸோ ஓகே, இப்போ இது நல்லா இடிச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த உரல்ல இது பண்ணியிருக்கிறதுல நல்லா வந்து இந்த இதில் உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. நல்லா எடுத்துருங்க, கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு நம்ம இதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து எடுத்து நம்ம எல்லாமே அப்படியே தண்ணியில், சுடு தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் நம்ம போட்டுடலாம்.
ஸோ இப்போ நல்லா தண்ணி கொதிக்குதுங்களா? இப்போ இதில் வந்து நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட போகிறோம், இடித்து வச்சுருக்கிறத. ஸோ அந்த வெங்காய சாறு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் இறங்கியிருக்கும் நம்ம இடித்து போடுறதுனால. இது கூடவே மிளகு சீரகமும் நம்ம இடித்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இன்னும் இடிச்சதை ஃபஸ்ட்டு எடுத்து எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உரல்ல இடித்து சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்காகவே வந்து நம்ம இந்த மாதிரி இடித்து சாப்பிட்றது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகு சீரகத்தை இப்போ இதில் போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப நிறைய எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம தேவைக்கேற்ப நீங்கள் அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் மிளகு பார்த்தீங்கன்னா இந்த அளவு எடுக்கிறேன், அதில் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஓகே, சீரகம் வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பல்லு பூண்டை போட்டு நல்லா இடிச்சு சேர்த்துக்கோங்க. உரிக்காத, அதான் பல்லு பல்லா இருக்கிற பூண்டை வந்து நல்லா பண்ணுங்க. ஒரு 2-3 அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய பூண்டா இருந்தா ஒரு 3 போதும். ஸோ நம்ம ஒரு 3 பூண்டு அளவு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதையும் நல்லா போட்டு இதில் நம்ம இடிச்சு எடுத்துக்கலாம். அரை கொர கொரன்னு இருந்தால் போதும், ரொம்பலாம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். அந்த மிளகு சீரகம் பூண்டு இடிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வேற லெவலில் இருக்கு. இதுதாங்க நமக்கு வாசமே. நம்ம எது செஞ்சாலுமே வந்து சூப்புக்கு மிளகு சீரகம் போட்டிங்கன்னா தான் ரொம்ப மணமாக இருக்கும் நமக்கு. அதனால பெரும்பாலும் மிளகு சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருந்தா கூட மிளகு சீரகம் கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து இடிச்சு வந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்து போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இதில் நம்ம எல்லாமே எம்டி ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே எடுத்து இதில் போட்டுட்டோம். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி. குழிக்கரண்டி இருந்தால் இன்னும் பெட்டரா இருக்கும். சின்ன குழிக்கரண்டி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க இதுல இந்த மாதிரி தொலைவி விட்டுக்கலாம். ரொம்பலாம் கொதிக்கணும்னு கிடையாது. இந்த சாறு இறங்குற அளவுக்கு நமக்கு கொதிச்சா போதும். வீடியோ வந்து விசிபிளா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு 25 மினிட்ஸ்ல முடிக்க வேண்டிய ஒரு டிஷ்ஷு தான். சுப்புலக்ஷ்மி ஹாய் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம வீடியோ ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போதான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல ஷோ ஆகும். அப்போ நீங்களும் நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ யாரையாவது நியூவாக யூடியூப் சேனல் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? அதாவது வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், 1 week 2 days 3 days அந்த மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கனாக்கா குக்கிங் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருந்தாலும், ஸோ வேற ஏதாவது ஒரு டவுட், ஏதாவது குக்கிங் சம்திங் ஏதாவது சேனல் எப்படி இது பண்ணுறது அந்த மாதிரி எதனா டவுட் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ண பார்க்குறேன். எனக்குமே அந்த மாதிரி நிறைய டவுட் இருந்துச்சு. ஸோ நான் யார்கிட்டையும் பெரும்பாலும் எதுவும் கேட்டுக்கல, எனக்கு தெரிஞ்சதை வச்சே நான் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட தயங்காமல் கேட்கலாம். குக்கிங் ரிலேட்டடாக ஏதாவது டவுட், ஓகேங்களா? பாண்டியன் ஹாய் ப்ரோ, ஹாய், வாங்க, வணக்கம்.
Dhanalakshmi, hi sister, how are you? எப்படி இருக்கீங்க? ஸோ காலையில வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம பெரிய டிஷ்ஷாக நம்ம செய்வோமா? பெரும்பாலும் வந்து சம் பீப்புள்ஸ் கிட்ட மெசேஜ் பண்ணாலும் நம்மளால பேச முடியல. ஏன்னா நமக்கு அதில் கரெக்டாக இருக்குது ஒர்க். ஏன்னா நம்ம லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணுறோமா, அந்த டைமில் அவங்க கிளம்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து உங்ககிட்ட பேச முடியல. அது எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் கண்டிப்பாக குக்கிங் ரிலேட்டடாக ஏதாவது நீங்கள் டவுட் கேட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதை தவிர்த்து வேறு ஏதாவது வீடியோஸ், சாரி, அது வேறு ஏதாவது கமெண்ட் ஏதாவது பண்ணீங்கன்னா நம்மளால படிக்க மாட்டோம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவேன். சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம பண்ணுறது எல்லாமே குக்கிங் ரிலேட்டடாக தான் பண்ணுறோம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஓகே, புரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் வந்து ஃபேஸ் காட்டுங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. இது வந்து ஃபேஸ் காட்டுறதுல வந்து ஒரு யூஸும் கிடையாது. நான் பண்ணுறது ஃபுல்லாகவும் குக்கிங் சம்மந்தப்பட்டது. ஆனால் வேற மாதிரியோ இல்லை நம்ம வேற எந்த வீடியோ நம்ம போடலை, சரிங்களா? அதனால ஃபேஸ் காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது நான் புரியாதவங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, சரிங்களா? Jacqueline Ashok, hi, how are you? எப்படி இருக்கீங்க? ஸோ இது நல்லா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சொம்பு தண்ணி அளவுக்கு நம்ம வச்சோமா, இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு இப்போ இது ஒரு அரை சொம்பு தண்ணி அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. அதாவது இதில் பார்க்கறதுக்கு நமக்கு அப்படி தெரியுது. ஸோ நம்ம இந்த எப்படி சொல்றது, மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம், வெங்காயம், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரைலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? இதில் பார்க்கும்போது நமக்கு அப்படி தெரியுது. நம்ம தனியாக இதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணோம்னாக்கா ஸோ இது அந்த அளவு நமக்கு இப்போ இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். அதாவது வந்து ஒரு 1.5 கிளாஸ், ஒரு பெரிய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வரும். சின்ன கிளாஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வரும். அதோடைய சூப்பு நமக்கு வரும். உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே ஓகே, உங்களுடைய விருப்பம் தான், நான் எதுவுமே சொல்லலை, உங்களுடைய விருப்பம் தான். பிடிச்சவங்க லைக் பண்ணி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க போறாங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட போறாங்க. அவ்வளவுதான். இதுல ஒண்ணுமே நம்ம கிட்டே இல்லை. நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். நம்ம யாரையும் நம்ம கட்டாயமும் படுத்த முடியாது. அது அவங்களுடைய ஓன் டிசிஷன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ நல்லா இந்த மாதிரி பெரிய கிளாஸ்ல எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் அளவு நமக்கு நல்லா வந்து ஜூஸ் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு நமக்கு வந்திருக்குங்களா. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதில் பார்க்கறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை சொம்பு அளவுக்கு தண்ணி இருக்குன்னு ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம வடிகட்டி எடுத்துட்டு. நீங்கள் இதை ஆறுன பிறகு கூட அந்த இலைகளை இந்த மாதிரி எடுத்து சும்மாவே நீங்கள் அப்படியே வந்து மசிச்சு சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். நீங்கள் அப்படியே கூட மசிச்சு சாப்பிட்டீங்கனாக்கா நல்லது உடம்புக்கு. மேக்ஸிமம் நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து எனக்கு ஜூஸாக குடிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கே தவிர்த்து எனக்கு இதை இப்படியா சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால தான் சாப்பிடல. ஆனால் இன்னி சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. எப்படியோ இப்போ இது வீட்டில் நான் வச்சிருந்தேன்னா கண்டிப்பாக நான் சாப்பிட சொல்லி தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இரும்பு சத்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால இது நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ நான் அதை சாப்பிட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஓகே, நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. 2 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ நீங்களும் நம்ம சேனல் பிடிச்சிருந்து, நம்ம வீடியோ பிடிச்சிருந்து நம்ம சேனல் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விசிட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுலேயும் நிறைய ஒரு ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது, விசிட் பண்ணுங்கள். ஸோ ஹாப்பியாக இருங்க, ஓகேங்களா? ஓகே, பாய். ஈவினிங் நான் உங்களை வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.